பிரியமானவர்களே இந்த காலையிலே கலந்து கொள்கிற இந்த அபிஷேக அக்னி அபிஷேகத்தினுடைய ஜபத்திற்காக நன்றி இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த நீங்கள் அனல் மூட்டப்பட ஜபாவிய உங்களோடு இருக்க பல மணி நேரம் ஜபிக்கிற கிருபி நாள் கத்திரவங்களை நிரப்ப உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் அனமுட்டிக்கொள்ள அவிக்குரிய வாழ்க்கையில் வளர உங்களுக்கு கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த நாளில் செய்து முடிக்க தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாய் பலப்பட இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க இன்னும் கத்தருடைய நெருங்கி ஜீவிக்க தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட சத்துருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை ஜெபம் கலந்து கொள்ளுங்கள் கத்தர் உங்களை அளவில்லாமல் ஆசிர்வதிப்பார் காட் பிளஸ் யூ ஹாவ் அ பிளஸ் டே ப்ரைஸ் லார்ட் யாருமே இயேசு நாமத்தினாலே நான் வாழ்த்துகிறேன் வரவேற்கிறேன் இந்த காலை வேளையிலே கத்திரங்களை அளவில்லாமல் ஆசிர்வதிப்பாராக இந்த நாளே உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுப்பாராக கத்தர் சித்தம் பரிபூர்ணமாய் நடைபெற கிருபை தருவாராக சாத்தானுடைய தந்திரங்கள் திட்டங்கள் எல்லாவற்றையும் கத்தர் உடைத்து நிர்மலமாக்கி போடுவாராக தேவ கிருபையுள்ள கரம் இந்த நாளை நடத்தும்படிக்கு எல்லோரும் வாய்களை திறந்து முழு இருதயத்தோடு முழு பலத்தோடு கத்தர் நோக்கி பார்க்கப் போகிறோம் இயற்கைக்கு அப்பாற்பட்ட அபிஷேகத்தை கத்தர் கட்டவிழ்க்கப் போகிறார் இயற்கை அப்பாற்பட்ட வல்லமை கத்தர் கட்டவிழ்க்கப் போகிறார் இயற்கை கப்பாற்பட்ட அக்கினி இறங்கி வரப்போகிறது இயற்கைக்கு அப்பாற்பட்ட தன்னுடைய வல்லமை உள்ள கரத்தையும் ஓங்கிய புயத்தையும் தேவன் வெளிப்படுத்தி காட்டப் போகிறார் எல்லா தடைகள் நீங்கி போகப் போகிறது எல்லா வான மண்டலத்தின் பொருளாதாரின் சேனைகளெல்லாம் தேவன் முறி தெரிய போகிறார் உடோதமாக இருக்கிற அம்புகள் மாந்திரிக சக்திகள் வில்லி சூனியங்கள் செய்வினை கட்டுகள் ஏவல் ஆவிகள் வாழ்க்கையும் குடும்பத்தையும் சரீரத்தையும் கெடுக்கிற ஆவியம் ஆத்மா சரீரத்தை கெடுக்கிற பொருளாதாரத்தை கெடுக்கிற உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் இருக்க தன்னுடைய ஜனத்தை கெடுக்கிற எல்லா சத்துடைய கிரியர்களும் இப்பொழுது நிருமலமாகி கத்தர் பூரண சுகத்தை விடுதலை கட்டவிழ்கும்படிக்கு கத்தர் பேசுகிறான் ரேபோ ஷே கே லன்கோ நன் மராக்கா எல்லோரும் வாய்களை திறந்து புறலோக தேவன் தருகிற தம்முடைய பரலோக பாஷையிலே நன்றாக சத்தமிட்டு செபிப்போம் அந்நிய பாஷை பேசுகிறவன் தேவனோட ரகசியங்களை பேசுகிறான் தனக்கே பக்தி விருத்தி உண்டாக பேசுகிறான் அவன் மனிதனிடத்தில் அல்ல தேவனிடத்தில் பேசுகிறான் இந்த காலை வேளையில் ஒரு விசேஷித்த ஒரு அபிஷேகத்தை கத்தர் கட்ட விழுக்க விரும்புகிறார் தானியலுக்குள் கட்ட விழுக்கப்பட்ட ஒரு விசேஷித்த ஆவி யாருக்கு வேண்டும் இந்த காலை வேளையில் கத்தர் உங்கள் மேல் கட்ட விழுப்பாராக லேபரோ சேமராதியா கத்துடவா லல் பரன் கமன் குரபோ சந்துரவா ரிபலா கத்திடன் கரவனா சந்தோ லெவன் கேட்டல் பழகதினியாக்கா ரூபபா சந்துரிவிக்கபா ரேபலோ கல்பு ராசிய கர தூரா செலா கே கே அல் குகலா தூடெலா திபல ரகலா ரூ கேசிய கதன்கோ மலஹன் ಕುಡಲ್ಬಾ ಸಿಬಾಂಧರ ವಿನಿಕೆ ಮಲಹತ್ತುಲ್ ಬರೈಕೆ ನಮೋ ಶಿವಾಂಕರ ರುಗಂಧನ್ ಕಿನಿ ಅಂತುಡು ರುಗದನ್ ಮೇಕೆ ಮಂತುಲ ಬಂದೆಕೆ ಬಡನ್ ಕೋ ಸಿಬಾಂಧಲ್ ಹೆನ್ನೆ ಕಾತುಡು ರಗನಿ ಕಮನ ಶಗದು ನಿ ಕದುನ ಹಂಟಲರ ರುಹಂಟ ಲಹನ ಕಾತುಡಬರ ರೇ ಬಾಬಾ ಸಂಕ ರಗದನಿ ಲೇಬನ ಸಿಗದ ನಿಮಿಯ ಕಾತುಡಬಲ ಲೂ ಬಾಬಾ ಸೇ ಬೆರೆ ಕೆ ಠಲ್ ಕು ರಬ ಕಾತುಡಬ ರಬನಿ ಕಾತುರಬಲ ಶಂತೆ ಲೇ ಬಾಬಾ ಬೋ ಸೇ ಕೆ ಬೋ ರಬಾ

ஒரு விசேஷித்த ஆவியை கத்தர் உங்கள் மேல் ஊற்ற விரும்புகிறார் வாய்களை விரிவாய்த்தர மகளே கத்தர் உங்களை நிரப்புவாராக வாய்களை விரிவாய் தர மகனே கத்தர் உங்களை முழுமையாய் நிரப்புவாராக அரைகுறை அபிஷேகத்தோடு அல்ல முழுமையான அபிஷேகத்தை ஊற்ற விரும்புகிறார் நுகங்களையும் கட்டுகளையும் உடை தெரிகிற அபிஷேகம் சோதனைகளினாலும் அந்நீ பாஷையினாலும் இந்த ஜனத்தோடு நான் பேசுவேன் நன்றாக சத்தமிட்டு கூப்பிடும் மகளே ஒரு பெல தாக்கினி இறங்கி கொண்டிருக்கிறதை பார்க்கிறேன் மகனே லேபரே ஷேக் சரத்துல ஒரு பலனை கொடுக்கிறார் எல்லா பெலவினங்களை கத்தர் மாட்டுகிறார் ஆவிகள் சரத்தை விட்டு வெளியேறுகிறது பலன் உண்டாவதாக தைக்குள்ளாட் கத்தருக்கு காத்திருக்கிற மகனே மகளே நீ புது பலன் அடைவாய் கழிவுகளை போல சற்றைகள் அடித்து உயரே எழும்புவாய் நீ ஓடினாலும் இளைப்படையாய் நடந்தாலும் சோர்ந்து போக மாட்டாய்

உனக்காக காத்திருக்கிறார் அபிஷேகம் உன்னை நிரப்பும்படிக்கு கணுக்கால் அளவல்ல உழங்கால் அளவல்ல எடுப்பு நீச்சல் ஆலத்து கொண்டு போகிறதற்காக காத்திருக்கிற ஒரு அபிஷேகம் உங்கள் மேல் கட்டவிழ்க்கப்படுகிறதை பார்க்கிறேன் ரோகதின் கேபுரி அந்த லகனா பிரயாணத்தில் தயங்கிக்குள்ளார் தேவனுடைய அபிஷேகம் ஊற்றப்படுகிறது தேவனுடைய அக்கினி ஊற்றப்படுகிறது கைட்டு எல்லா காரியங்களிலும் ஜெயம் உண்டாகும்படிக்கு ஒரு அபிஷேகத்தை போடுகிறார்

ರೀಬಬಾ ಸಗುದನಿ ಕದುರಬಲ ಅಧಿಯಂತ ರದನೆ ರುಕಾಲ್ಬ ರಗಲ್ ಕರಬೋ ಸ ರುಬಾ ಶಬಾ ಕಬಾ ರಬಾ ರೀಬಲ ದೂರಬಿಯಾ ತೆಲ್ಬರಿ ಅಂತುರಬ ರಬಾ ರೀಮಮೆ ಸೇಕೆ ವಿಯಂತು ಲಗನೋ ಕೋಟೆ ಲೋಡಬನ ಸಿ ಬಾಂದ ರಬ ಕ ರೈಬಾಬಾ ಸಗುದುನಿ ಕದುರ್ ನಮ ಸಗಲ ಅಧಿಯಂತು ಲಗನೊ ನೇರ್ ಕರೋಡು ರಬಾ ಖಾತುರವಾ ನೇರ್ಬೆಲೆ ಕೆ ರಬನೆ ಕೆ ಮಾನಾ ಕತುರಬೋ ರೈ ಬಾ ಬಾಬಾ ಶಂಕೆ ರಿಯಾಂತುರೋ முன்னதாக பிரதமர் திரு நரேந்திரமோடியின் பிறந்த நாள் நாளை கொண்டாடப்படுவதையொட்டி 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 பிரதமர் திரு நரேந்திரமோடியின் பிறந்த நாள் நாளை கொண்டாடப்படுகிறது சத்தமிட்டு கூப்பிடு உற்சாகமாய்க்கூபிடு தய்குள்ள அட்வாம்சமோ விலவினம் உள்ளது உனக்குள்ள இருக்கிற ஆவியோ உற்சாகம் உள்ளது அந்த ஆவிய அனல் மூட்டு அனல் மூட்டு அனல் முட்டு உனக்குள்ள இருக்கிற அபிஷேகத்தின் அனல் மூட்டும் கால காலவேளையில கத்தருடைய ஜீவ நதி உங்கள் சரசின் மேல் பாய்கிறதை காண்கிறேன் ஜீவ நதி உங்கள் சிரசி மேல் பாய பாய ஊற்று உன்னிடத்திலிருந்து பொறப்பேடத்தக்கதான ஒரு வல்லமையை கத்திருந்த கால வேளையில

அப்பாவின் காத்திரத்தில் திருப்பிக் சித்திரம் பரிசில் பின்னர் துடிக்கும் வளத்தில் பிரகதி காட்டில் பரிசுக்கு பர்கிட்டேஜ் பர்கத்தின் லட்சத்தில் லார்க்கான் சந்திரி லார்க்கா துருவிக்கு லேபர் சித்திரத்தின் கிணத்தில் அதிகமா வருகிற நாட்களில் கத்தற்கு சித்தமில்லாத ஒன்றும் வாழ்வி வராதபடிக்கு ஆட்டுக்குட்டியின் ரத்தம் தெளிக்கப்படுகிற ஒரு தேவ தரிசனத்தை பார்க்கிறேன் ஒவ்வொரு வீட்டிலும் ஆட்டுக்குட்டியான ரத்தம் தெளிக்கப்படுகிறது மந்திர கட்டுகள் உடைகிறது சூனிய கட்டுகள் உடைகிறது சைவினைக் கட்டுகள் உடைகிறது ஏவலாவிகள் முறிக்கப்படுகிறது சர்பத்தி நாவின் கிரியைகளை எரிக்கிறார் தலை சுற்று படபடப்பு பயத்தி நாவி எல்லாம் சரீரங்களை விட்டு வெளியேறி ஓடுகிறதை பார்க்கிறேன் யாருக்கு தலை சுற்று யாருக்கு படபடப்பு யாருக்கு பயத்தி நாவி இப்பொழுதே கத்தருடைய அபிஷேகம் அவைகளெல்லாம் அக்கினில போட்டு ஏரித்து சுட்டெரித்து ஒரு விடுதலை கொடுக்க விரும்புகிறார் பெற்றுக்கொள் மகளே பெற்றுக்கொள் மகனை அடக்காதே லாதுனிக்கா லதுனா லாதுன் ரூ அபியாந்த லூவரே ರೇಬೋ ಸೇಕಿ ಬಿ ಅಂದ ಲಹಿರೆ ಲೇ ಕಲ್ತು ರದು ನಮ ಸಗದಿನಿ ಕದುಡ ಬನಬ ರಿಬಲ ಸಂತ ರಗಲ ಖಾತುರಬ ಲೇ ಬರೆ ಶೇಕೆ ಟೇಕು ರಬು ರೇಬಬ ಸಂತು ರಿದಿನಿ ಕದು ನಮ ಲೇದ ನಮ ಶದರ ಬಲ ದುಡಬಿರಿ ಅಂತ ಲಹಲ ಲಹನ್ ಕೆರೆ ಬೇ ಶಿರ ಹತ್ತು ರಬಾಕ್ಕ ರಾಲ್ಕೆ ಟಲ್ಬ ರಗದಿನಿ ಕಡ ನಮ ತುಡನ್ ಮನ ಸೇಬ ಲಭೌಕ ತುಡಬಿ ಅಂತೆ ಲೇ ಬಿಯಾಖ ರಧುನಿ ರಹನಾಕ ಠೇಕ ಲಹನಾಖ ತುರ ಲೋ ಬಭೋ ಶಿವಾಖ ರಭರವ ರಿಯಮನ ಶಿವಾಲ ದಿ ಅಂತ ರಧನಮ ರಿವಲಭ ನಮ ಶಬಲಭ ದಿ ಅಂತ ರಹಲ ತುಡಬಲ್ ಕೆ ರಭ ಸಿ ಕೆ ಠೇಖ ಲೋಡನ್ ಕರಮನ ಸಂತುರಿಬಿ ರಿಭಖ ತುರಿಬಿ ಲದನೆ ಮೇ ಶಿಬರೇ லேபரோ சேபரா கேட்டே பராக்கா லூடன் கண் கரோ துணி கதுனி கதன் கனா லகுனமா லெஹன் தெலனா சிமன் துருவி கவா எல்லோரும் வாய்களை திறந்து சத்தத்தை உயர்ச்சி ஜெவியுங்கள் தங்குள்ளார் தங்குள்ளார் அனல் முட்டிக்கொண்டே வருகிறார் அக்னியை மாற்றிக்கொண்டே வருகிறார் அக்னி ஜோலையை மாற்றிக்கொண்டே வருகிறார் காற்றாய் மாற்றிக்கொண்டே வருகிறார் உங்களை நெருப்பாய் மாற்றிக்கொண்டே வருகிறார் புதிய எண்ணெயை ஊற்றிக்கொண்டே வருகிறார் அக்னியை ஊற்றிக் கொண்டே வருகிறார் ஆனந்த தைலத்தை ஊற்றிக் கொண்டே வருகிறார் ராஜரிக அபிஷேகத்தை ஊற்றிக்கொண்டே வருகிறார் ஆசாரித்துவத்தின் அபிஷேகமும் தலைமையை ஊற்றப்பட்டு கொண்டே வருகிறது தீர்க்கதர்சன அபிஷேகம் ஊற்றப்படுகிறது லருணா சீனா திருவில சிவாந்தரவோ ரேபவா க துடவில அதியாந்த ரஹலா நல்ல வாய்களை திறந்து ரெகோலோ கெட்பெரியம் திரவா இப்படி விசேஷித்த அபிஷேகத்தை பெற்று கொள்ளாத வரைக்கும் நான் இந்த இடத்தை விட்டு எலும்பு மாட்டேன் என்று வைராக்கியமா நிற்கிறவர்களுக்கு

ೂಷಾರ್ ರಿಬಬಬುಕೆ ಟೇಬರೆ ಲೇಬಬು ಸಿಯಮ್ತ ರಗದಿನಿಕ್ಕಾ ತುಡಾ ರಿಬಲಾ ವಾದನಾಮ ಶಗದಿನಿಕ್ಕಾ ಲುಕನ್ಕೆ ಟನ್ಕೆ ರಗಲ್ಬರಿಬುಕ್ಕಾ ರುಬಬಾ ಸಿಯಮ್ತ ರದನಾಮ ಶಂತುಡಿಭಿ ಲಾದುನಿ � கத்தர பாஷையில ஜவிங்க கத்தத்தர பாஷையில ஜவிங்க உங்க மேல கத்தர் ஒரு அபிஷேகத்தை ஊற்றிக்கொண்டே வருகிறார் ஒரு விசேஷித்த அக்கினி இறங்கி கொண்டே வருகிறது உச்சந்தலை முதல் உள்ளம் கால் வரைக்கும் ஒரு விசேஷித்த ஆவி கத்தர் ஊற்றுகிறார் ஒரு பலமுள்ள ஆவிய கத்தர் ஊற்றுகிறார் பலமுள்ள ஆவி கத்தர் கொடுக்கிறார் பயமுள்ள ஆவி அல்ல தனிக்குள்ள பலமுள்ளாவிய கத்தர் கொடுக்கிறார் அன்பும் தெளிந்த புத்தியுள்ள ஆவிய கத்தர் கொடுக்கிறார் பலவீனமான ஆவி அல்ல பலமுள்ளாவிய கத்தர் கொடுக்கிறார்

முதன்மறவே ஷிட கே திரை கே துறவா ரு கல்கா டல்க ரகதினியாந்துடு பீக்கவா கட்டப்பட வேண்டு வேண்டி வீண்டுகள் கட்டப்பட்டு முடியட்டும் நடக்க வேண்டிய மங்களங்கள் நடக்கட்டும் வர வேண்டிய புத்திரமகங்கள் வரட்டும் எதெல்லாம் வரக்கூடாதபடிக்கு தடையாய் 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 இருக்கிறதோ எல்லா தடைகளும் தவிடு பொடியாய் கத்தது உடை தெரிகிறார் உடை தெரிகிறா தடைகளை உடைத்து உங்களுக்கு முன்னால் கடந்து போகிற தேவ கரத்தை பார்க்கிறேன் என் தேவன் சகலத்தையும் செய்ய வல்லவர் என் தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர் அவர் செய்ய நினைத்தது தடைபடாது லே போ ரே டென் சந்துரவா தடை பண்ணுகிற சாத்தானோட தந்திரங்களை முறிக்கிறார் சில நேரங்களை கத்த தடை பண்ண அனுமதிக்கிறார் தமது திட்டத்தையும் சித்தத்தையும் உங்களை காப்பாற்றும் படிக்கு நிறைவேற்றுவதற்காக தீமை கல்ல நன்மைக்காக கத்த செய்கிறார் லே கோ ரபன் கேனமா ஷிடாலா துரிவிகா லோபரா சே கே பௌதன் மனாந்தெ மனா லொகந்து ரகலை கபு ரகன்கரா ரூடன் கடபலா திடபலா ரிபலா திரா கத்துரா ரேபரை கேட்டேல் குரவன் கரவாம் ரிதன்மன சந்துரிவி ரிதோன் கெரபில தினமா சகதினியா கத்துடப ரகதினிமியோ ரவலா கத்துடபரவா கே சபா லேட்டோ கரபில சீக்கே லேபமா சேபனை கேத்துல் பரவசி வந்த ரகனா துடபலா கத்திடன் கிடை நகன் கடோல

உங்கள் ஜபத்திற்கு ஒரு வல்லமை உண்டு உங்கள் ஜபத்தை கேட்டால் கண்டால் பிசாசு நடுங்கணும் அப்படி ஒரு அபிஷேகம் யாருக்கு வேண்டும் நீங்கள் வாய்களை திறந்து ஜபிக்க ஆரம்பித்தால் எல்லைகளின் பிசாசுகள் அலறி ஓடணும் அப்படி யாருக்கு ஒரு அபிஷேகம் தேவை இந்த காலை வேளையில கத்தரதை கட்டவிழ்கிறார் உங்களை அனல் மூட்டும்படிக்கு தேவன் கட்டவிழ்க்கப்படுகிற இந்த ஜபம் இந்த நாள் முழுதும் உங்களை அனல் மூட்டி கொண்டே இருக்கும் போகிற இடமெல்லாம் ஒரு அக்கினி உங்களை பற்றி பிடிக்கும் ஒரு ஜெப ஆவி உங்களை பற்றி பிடிக்கும் அபிஷேகம் பெற்ற பாத்திரமாய் லட்சங்களையும் ஆயிரங்களையும் அபிஷேகம் பண்ணுகிற கிருபை பெற்ற பாத்திரமாய் உங்களை உருவாக்குகிறார் இந்த காலையில தொடர்ச்சியாய் கேட்டுக்கொண்டு பலப்படுகிற தேவனுடைய கரத்தின் வல்லமை லோபரா கரபலா தேவன் அளவில்லாமல் அளவில்லாமல் கட்டவிழ்கிறார் குப்பிடு மகனே ரெஹினா கா ನಾನಿತೆ ನಾನಾನ ಸೇಮನಾ ತಿರವಿಲಾ ರಿಬಾ ಸ್ಥವಿನ ಕಾತುರೋ. ಲವಿನಿತೆ ಬುರಸಿವನಾ ಱಿರವಿಕದುನಾ. ನುಡನ್ಕರವಲಾ ಶೇಕಿಭಿಯಾಕಾ. ಲುಬನ್ಕರವಗದಾ ರಭಗದೆ ರಭಗದೆ ರಭಗ� லீடனா சைட்டனோட எல்லா வரட்டும் மூட்டும் இயற்கை கப்பாற்பட்ட அற்புதங்கள் நடக்கட்டும் உலர்ந்து போன எலும்புகள் செபிக்கும் பொழுதே உயிர் அடைகிறது உலர்ந்து போன எலும்புகள் நாமத்தில் உயிர் அடைகிறது செத்த நரம்புகள் உயிர் அடைகிறது கோமா ஸ்டேஜில் இருக்கிறவர்களை தட்டி எழுப்புகிறார் எழும்பு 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 மகனே எழும்பு மகளே எழும்பு என்று கர்த்தர் தட்டி எழுப்புகிறார் லோ ரபாஸ் சேட்டே ரெகனை காத்துலோ லோ பனாக்கா துடுபினா பர்ஷுத்தாவின் இடத்தில் வரும் பொழுது இவ்வளவு நடைவாய் அல்லவா லேனாக்கா துடபு மாம்சமான யாவரும் மேலே நாவி ஊற்றுவேன் ஊற்றி கொண்டே வருகிறார் வாலிபனை நீ தரிசனம் கான் பாய் கண்களை திறக்கிறார் காண்பிக்கிறார் மூப்பர்களே சொப்பனம் காண்பீர்கள் சொப்பனத்தால் உங்களை பரலோகத்தின் ரகசியங்களை காட்டி கொடுப்பதற்காக உங்கள் மேல் தரிசன கண்களை கொடுக்கிறார் பார் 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 கத்தர் காட்டுகிற தரிசனத்தை பார் மகனை கத்தர் காட்டுகிற தரிசனத்தை பார் இந்த காலை வெளியில உன் கண்கள் திறக்கப்பட்டு தம்முடைய பிரலோக தரிசனங்களை கத்தர் காண்பிக்கும் வரைக்கு தேவன் தீவிரிக்கிறார் பெற்றுக்கொள் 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 லேரவா சீக்கிரவா சிராக்கா துரவா ರೇಬಮಾ ಸಿಬಂದಲ ಬೋರ್ ಶಿರಕ್ಕ ಲೇಡಲ್ ಕೆರೆಬನೈ ಕೆಟಲ್ ಕರೋ ರೇಬಬಾ ಸಂತುರಿವಿ ಋದನಮ ಶದುನಿ ಕದುರಬಲ್ ಅಗದನಿಯಕ್ಕ ಲದುನಿ ಶದುನಿ ಕದುನಿ ಕವರ್ ಕರಾದಿವಿ ಋದನಮಿ ಶದುರಿವಿ ಕತ್ತಡ ಬರಬ ರಿಬಲ ಸೆಟೆಟಲ್ ಕಡೋಲ್ ಕರನ್ ಬರಸ್ ತಿಡಾ ಓ ಬಬಾ ಶೇಖಿ ಬ್ಯಂತ್ರೋ ರೇಬಬಬ ಸೆಂತೆನಹನ ಲೋಕಂತು ರದನಿ ಕಮನ ಸಗಡ ಅದಿನ ಕತ್ತಡಬ ರಬಲಕ್ಕ ತಿಡೈಲೇನನಂತರಬರೇ ಲೋಡನ ಕಟೋ ಕರಬೋಶಿಯಾ ರಿಯಂದಲಬಬವ ಸಿಕ್ಕೆನೆವೆ ಲೇನ್ಮನೆ ಸೆಟೇಲ ರಾದುರಿಬಿಯಾ ರಾದುನಿ ಕದನಮ ಶಬಲಬ ಕತ್ತಡಬ ಲದುನ್ ಕಡಬಲ್ಲ ಗದನ್ ಕೆರಬಿನೆ ಹೆಟ್ಟೆ ಲೋಡನಮ ಸಂತುರಿಬಿ ಲಿರೋನ್ ಕೆರಬಲ ಕದನಮ ಶಬಕತ್ತರಬ ರಿಬಬಬ ಸಂತುರಿಬಿ ರಿಬಖಬೋಲಬರಬ ಶಿಡಖರಬ ಲೇಬಬೋ ಸಿಗೆದನ್ ಕೆನಮ ಸಂತುರವಾ

ರುಕಲ್ಕಟಲ್ಕೆ ರಲ್ಕೆ ವಿರೈಕೋ ರುಬಲ್ಕಸಿವರದಿ ಕೆ دیکھا ತುಡಬ ಲಘನಾಕಾ ತಿರಬಲದಿನ್ಯಾಕಾ ರುನಮ ಶದುರಿವಿ ರಿಬಲವ ಸಂತುರಿವಿ ಖಬರಬ ರುಗದನ್ಕೆ ರಬಲಸಿದಂತರೆಬಲ ರಿಬಬಬ ಸಂತು ರಗದಿನೆ ಮಮದೀಕಳ ಲದುನಕಡಬರ ರಬಬೋ ಶಿಡೇಕೆ ರಬೋಕ್ಕಬ ಲೇಕಂತ್ರಿ ಕಡನ್ಕಡಲ್ ಕರಲ್ ಕಾತಿಲೋ ಲೋಬಬಾ ಸಂತುರೇ

ಮಾರಿ ಪುರುಕಳೆಯum വിളಿಪಡುತುವರ ಅಭಿಷೇಕನೆ ರಿಭಾ ಸಿನೋ ಖರೇನಮಸಿಲಾ ಲೋಡಬನಗ್ಕೆ ತೆಲ್ಬ ರಗದನಿ ರೂ ಕಬಲ್ ಕಬಲ್ ಅದುಡಬರ ರದನಮ ಶಬರಬಾ ಲೋಬರದನಿ ಕದುಡಬಲ್ಲ ದಯಂತರೆಹರೆ ಮೇಮೇದೇನ್ ಕೆ ಮೋಸವನ್ ಕಾಮಾತಿರಬಲಕ್ಕಾ ಲೇಡಬನಾ ಶಿಡೋಕರಲ್ಬರಾ ದಯಂತರೆಹರೆ ಲಿದನ ಕದುನಿ ಕರಣನಮ ಶಗಡಗಳ ತುಡಬಲ ದಿಡಂಕರಬಲ ದುರಿಬಿರಯಂತರೆಹರೆ ரஹதனி கதுன் வரவா சிவா லவரபா சதுனி கடல் வரத யம்த் லஹனேக்கோ ரபபபா சன்டோ ரெவெகே டேக்கோ ரெவெகே டேக்கட லேபரோசி லே தன்வினியா சதுனா கல்வராசி ஏந்திரை கடல் கரபோர் அக்கத்துல ஹெரேனமா சிமாந்துரவா துடன் கெடை கடல் குரவலக்கூடுபிக்கவா பெற்று கொள்ளுகிற அபிஷேகத்தை பெற்று கொள்ளுங்கள் அக்கினியை தோற்று போக மாட்டாய் தலை குனிய மாட்டாய் வெட்கமடைய மாட்டாய் நாணமடைய மாட்டாய் புறக்கணிக்கப்பட மாட்டாய் தள்ளப்பட மாட்டாய் எந்தெந்த இடங்களெல்லாம் வெட்கப்பட்டாய் புறக்கணிக்கப்பட்டாய் தள்ளப்பட்டாயோ அந்த இடங்கள் எல்லாம் கர்த்தரும் தலையை உயர்த்தி வைக்கும்படிக்கு தம்முடைய கரத்தை வைத்தவனை ஆசிர்வதிக்கிறார் நான் தொடவில்லை கர்த்தரே தொடுகிறார் அபிஷேகப்பட்ட கரம் உங்களை தொட்டு இப்பொழுது அற்புதம் செய்கிறது பெற்றுக்கொள்ளுங்கள் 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 இந்த கிருபை திரும்ப கிடைக்காது இந்த வாக்கியம் உங்களுக்கு திரும்ப கிடைக்காது இந்த காலை வேளையில வந்து கலந்து கொள்கிற உங்கள் மேல் அந்த அக்கினி

அதனால் நாளமும்ulum சேயமை நடத்தி வாக்கு தத்ததை உரிமையாக்குவாய் சத்துரை காலின் கீழ போட்டு நீ மிதிப்பாய் தரிமட்டம் தாழ் துகரோம் நாங்கள் சிறுக நீர் பெற ஏசுவின் மூலம் கேட்டுக்கொள்கிறோம் கொள்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே ஏமேனேமேனேமே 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 பிரியமானவர்களே இந்த காலையிலே கலந்து கொளுகிற இந்த அபிஷேக அது கினி ஜெபத்திற்காக நன்றி இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த நீங்கள் மூட்டப்பட ஜபாவிய உங்களோடு இருக்க பல மணி நேரம் ஜெபிக்கிற கிருபை நாள் கத்திர உங்களை நிரப்ப உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் அணமுட்டிக்கொள்ள ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர உங்களுக்கு கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த நாளை செய்து முடிக்க தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாய் பலப்பட இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க இன்னும் கத்திரோடு நெருங்கி ஜீவிக்க தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட சத்துருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை சபம் கலந்து கொள்ளுங்கள் கத்திரங்களை அளவில்லாமல் ஆசிர்வதிப்பார் காட் பிளஸ் டே